மத்தேயோ எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்து ஐந்து இறை வசனங்கள் முப்பத்து ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு முடிய வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிடமகன் மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சி அரியணையில் வீற்றிருப்பார் எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர் ஓர் ஆயர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறியாடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார் பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள் உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேராக பெற்றுக்கொள்ளுங்கள் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் உணவு கொடுத்தீர்கள் தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தணித்தீர்கள் அந்நியனாக இருந்தேன் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் நான் ஆடையின்றி இருந்தேன் நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள் நோயுற்றிருந்தேன் என்னை கவனித்துக் கொண்டீர்கள் சிறையில் இருந்தேன் என்னை தேடி வந்தீர்கள் என்பார் அதற்கு நேர்மையாளர்கள் ஆண்டவரே எப்பொழுது பசி உள்ளவராக கண்டு உணவளித்தோம் அல்லது தாகம் உள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம் எப்பொழுது உம்மை அந்நியராகக் கண்டு ஏற்றுக்கொண்டோம் அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம் எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள் அதற்கு அரசர் மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார் பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே என்னிடமிருந்து அகன்று போங்கள் அழகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள் ஏனெனில் நான் பசியாயிருந்தேன் நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தணிக்கவில்லை நான் இருந்தேன் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை நோயிற்றிருந்தேன் சிறையிலிருந்தேன் என்னை கவனித்து கொள்ளவில்லை என்பார் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள் அப்பொழுது அவர் மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார் இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வு பெறவும் செல்வார்கள் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே முகப்புகள் புகழ்